என்னுடைய சேனலுக்கு ஆதரவு தரும் நேயர்களுக்கு வணக்கம். மறக்காமல் லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் மற்றும் பெல் பட்டனை அழுத்தவுமா. மிக்க நன்றி. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். Kalaritrarivanayanar. Cheraman Perumal என்பவர் சைவ சமயத்தவர்களால் பெரிதும் மதிக்கப்படும் 63 நாயன்மார்களில் ஒருவர் ஆவார். இவர் சேர நாட்டு மன்னன். மகோதை என்னும் ஊரில் இருந்து கொண்டு கிபி 871 ஆண்டுகளைச் சார்ந்து அரசாண்டு வந்தார். பெருமாக்கோதையார் என்ற இயற்பெயரும் கழறிற்றறிவார் என்ற சிறப்பு பெயரும் பெற்ற இவர் 63 நாயன்மார்களில் ஒருவராகச் சேர்க்கப்பட்ட போது சேரமான் பெருமாள் நாயனார் என வழங்கப்பட்டார். இவர் சிவ பூசையின் போது தில்லை நடராச பெருமானின் மணியோசையை கேட்கும் பேறு பெற்றிருந்தார் என்றும் அதனால் கழறிற்று அறிவார் என போற்றப்பட்டார் என்றும் பெரிய புராணம் என்னும் நூல் குறிப்பிடுகிறது. மலைநாட்டிலே இராஜதானியாகிய மகோதை என்னும் பெயரையுடைய கொடுங்கோளூரிலே சேரர்குடியிலே பெருமா கோதையாரென்றும் பெயரையுடைய ஒரு சற்புத்திரர் சைவநெறி வாழும்படி அவதரித்தார். அவர் பாலியதசையிலே தானே வியாதி பீடையினால் வருண் சனன வைராக்கியம், தன்னுடைய தேகதோஷத்தைக் கண்டும் வரும் தேவ வைராக்கியம், சகல சம்பத்துக்களையும் குறைவர அனுபவித்து இனி போதும் என்று வரும் ஐசுவரிய வவராக்கியம், ஆன்மீக தெய்வீக உற்பதிகங்களினாலே வரும் பிரபஞ்ச வைராக்கியம், அர்த்தத்தை தேடு தலினாலுங்கா தலினாலும் கள்ளர் கொண்டு போதலினாலும் உண்டாகுந்துக்கம் பற்றி வரும் திரவிய வைராக்கியம், தாய் தந்தை மனைவி மைந்தர் சுற்றத்தார் நண்பர் முதலாயினாரை பிரிந்த துக்கத்தினாலே கூட்டமெல்லாம் பிரித்த காலத்திலே துக்கத்துக்கு எதுவென்று வரும் சங்க வைராக்கியம், காமுகனாயிருக்கின்றவன் தான் மோகிக்கப் பெற்ற ஸ்திரீயினிடத்திலே குணத்திலாயினும் தேகத்திலாயினும் வைராக்கிய ஏதுவாகிய ஒரு தோஷத்தைக் கண்டபோது வரும் ஸ்திரீ வைராக்கியம், நபானாதிகள் ஒரு பொழுது இல்லாதிருக்கினும் தேகம் நில்லாது எத்தனை நாள் எத்தனை வகையாக புசித்தாலும் திருப்தியடையாது என்று வரும் போசன வைராக்கியம், தானத்துக்கு போய்த் தள்ளுண்டதனால் வரும் பிரதிக்கிரக வைராக்கியம், இகத்திலே இப்படிப்பட்டதொரு எதுவுமின்றி பூர்வஜன்ம சிவபூஜா புண்ணிய பலத்தினாலே தேகாதியாகிய சர்வ வஸ்துக்களிலும் வரும் வைராக்கியம் என்னும் 10 வகை வைராக்கியங்களுள் இறுதியில் நின்ற நிர்கேதுகமாகிய உத்தம வைராக்கியத்தையுடையவராகி சிவபெருமானுடைய திருவடியை அடைதல் வேண்டுமெனக் கருதி இராஜபுத்திரருக்குரிய தொழில்களைச் செய்தலின்றி திருவஞ்சிக்களமென்னும் சிவஸ்தலத்தை அடைந்து பரமசிவன் சுவதந்திரர், நாம் பரதந்திரர் என்று உணர்ந்து சிவாதீனமாய் நின்று தினந்தோறும் பிராம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் பண்ணி அனுஷ்டானம் செய்து கொண்டு திருநந்தனவனம் வைத்தல், பூக்கள் பறித்தல், திருமாலை கட்டல், திருவலகிடல், திருமிழக்கிடல், திருப்பாட்டுப்பாடல் முதலிய இத்திருத்தொண்டுகளைச் செய்வாராயினார். இப்படி நிகழும் காலத்திலே செங்கோற்பொறையன் என்னும் சேரமகாராஜனுக்கு இது நித்தியம் இது அனித்தியம் என்கின்ற பகுத்தறிவும் அனித்தியமாகிய எம்மை மறுமை இன்பங்களின் வெறுப்பும் பிறவித் துன்பங்களும் அவன் செய்த புண்ணிய பலத்தினாலே தோன்றின.
அவை தோன்றவே நித்தியமாகிய மோக்ஷத்திலே ஆசை உண்டாயிற்று. அதனால் அவன் பிறவிக்குக் காரணமாகிய வீண் முயற்சிகளை விட்டு கோக்ஷத்திற்குக் காரணமாகிய யோக முயற்சியைச் செய்ய வேண்டுமென்று தெளிந்து அரசியற்றுதலின்று நீங்கி தவஞ்செய்யும் பொருட்டு தபோவனத்தை அடைந்தான். மந்திரிமார்கள் சில நாள் ஆலோசித்துத் தெளிந்து திருவஞ்சைக்களத்திலே திருத்தொண்டு செய்து கொண்டிருக்கின்ற அச்சேரர் மரபிற்கு முதல்வராகிய பெருமாக்கோதை யாரிடத்திலே அவரை வணங்கி நின்று இம்மலை நாட்டை நீரே முடிசூடி அரசியற்றல் வேண்டும் என்று விண்ணப்பஞ்செய்ய பெருமாக்கோதையார் இவர்கள் வார்த்தை இன்பமையாகிய திருத்தொண்டுக்கு இடையூறாயிருக்கின்றது. சிவபக்தியிலே சிறிதும் வழுவாது அரசியற்றுதற்கு திருவருள் உளதாயின் இதனை எம்பெருமானுக்கு விண்ணப்பஞ்செய்து அறிவேன் என்று ஆலயத்தினுள்ளே பிரவேசித்து சிவபெருமானை வணங்கி விண்ணப்பஞ்செய்து அவருடைய திருவருளினாலே அவரிடத்தே வைத்த பத்தி வழுவாது அரசியற்றின் சக்தியையும் யாரும் யாவும் கழறினவைகளனைத்தையும் அறியும் அறிவையும் பாசமில்லாத மகாபராகிரமத்தையும் பெருங்கொடையையும் அரசருக்கு உரியபடே வாகன முதலிய வெல்லாவற்றையும் கைவரப்பெற்று நமஸ்கரித்துக் கொண்டு புறத்தணைந்து மந்திரிமார்களுடைய வேண்டுகோளுக்கு உடன்பட்டார். மந்திரிமார்கள் பெருங்களிப்புடையர்களாகி அவரை நமஸ்கரித்தார்கள். கழறிற்றறிவாராகிய அப்பெருமாக்கோதையார் ஆன்மார்களெல்லாம் உய்யும் பொருட்டுச் சுபதினத்திலே சுபமுகூர்த்தத்திலே முடிசூடி சிவாலயத்தை வலஞ்செய்து சன்னிதானத்திலே விழுந்து நமஸ்கரித்து எழுந்து யானை மேற்கொண்டு கொற்றக்குடையும் வெண்சாமரமும் உரியவர்கள் தாங்க மகா அலங்காரத்தோடு நகரிவலன் செய்தார். செய்யும் பொழுது ஒருவண்ணான் தோளிலே ஒவ்வொரு பொதி சுமந்து கொண்டு தமக்கு முன்னே வரக்கண்டு அவனுடைய சரீரம் மழையினாலே கரைந்த உவர் ஊறப் பெற்று வெளுத்திருத்தலால் விபூதியை உத்தூளனன் செய்த சிவனடியாரது திருவேடம் போலுதலை உணர்ந்து அந்த க்ஷணத்திலேதானே யானையினின்றும் இறங்கி பேராசையோடு விரைந்து சென்று கைதொழுதார். அது கண்டவுடனே அவ்வண்ணான் மனங்கலங்கி அவரை விழுந்து நமஸ்கரித்து, அடியேனை யார் என்று கொண்டது? அடியேன் அடிவண்ணான் என்று சொல்ல சேரமான் பெருமானாயனாரும் அடியேன் அடிச்சேரன், தேவரீர் திருநீற்று வேடத்தை நினைப்பித்தீர், வருந்தாதே போம் என்று சொல்லியருளினார். மந்திரிமார்கள் முதலாயினோரெல்லாரும் சேரமான் பெருமானாயனாருடைய சங்கமபத்தி மிகுதியைக் கண்டு ஆச்சரியமடைந்து சிரசின் மேலே அஞ்சலி செய்து தோத்திரம் பண்ணினார்கள். சேரமான் பெருமானாயனார் யானை மேலேறி நகரியை வலங்கொண்டு மாளிகை வாயிலிலே புகுந்து யானையினின்றும் இறங்கி மண்டபத்தை அடைந்து இரத்தின சிங்காசனத்திலேறி வெண்கொற்றக் குடை நிழற்ற வெண்சாமரம் வீச அரசர்கள் மலர் தூவி வணங்கித் துதிக்க வீற்றிருந்தருளினார்.
இங்ஙமிருந்து மனுநீதி நெறியை நடத்தி எண்ணிறந்த அரசர்கள் திரைக்கொணர அகத்தும் புறத்தும் பகையை அறுத்து சைவ சமயம் அபிவிருத்தி யாகும்படி அரசியற்றுவாராயினார். அந்நாயனார் தில்லையின்கணுள்ள திருச்சிற்றம்பலத்திலே ஆனந்த தாண்டவங் செய்தருளும் சபாநாயகருடைய திருவடித் தாமரைகளே தாந்தோடும் பொருளும் தமக்குரிய பெருந்துணையுமென்று தெளிந்த மெய்யறிவினாலே அத்திருவடியை மிகுந்த அன்பினோடு சைவாகம விதிப்படி எந்நாளும் பூசிப்பாரானார். பூசை முடிவிலே சபாநாயகர் அவரை தமது திருச்சிலம் புலியே கேட்பிப்பாராயினார். சேரமான் பெருமானாயனார் சிவனடியார்களுக்கும் தரித்திரர்களுக்கும் கனகமாறு பொழிகின்றவராகி பரமசிவனுக்கு உரிய பல யாகங்களைச் செய்தார். இப்படி நிகழுங்காலத்திலே பாண்டி நாட்டிலே மதுரையில் எழுந்தருளியிருக்கும் சோமசுந்தர கடவுள் தம்மை அன்பினோடும் இசைப்பாட்டினாலே துதிக்கின்ற பாணபத்திற்கு பெருஞ் செல்வத்தை கொடுத்தருளுதற்கு திருவுளங்கொண்டு இரவில் அவருக்கு சொப்பனத்திலே தோன்றி, உனக்கு பொன் இரத்தினம் பட்டாடை முதலியவைகளெல்லாவற்றையும் நீ வேண்டியபடி குறைவின்றி தரும் பொருட்டு நம்மேல் எப்பொழுதும் அன் புடையனாகிய சேரனுக்கு ஓலை தருவோம், தாழ்க்காமற் போய் வா என்று அருளிச் செய்து மதிமலி புரிசை மாடக்கூடற் பதிமிசை நிலவு பானர வரிச்சிர கன்னம் பயில் பொழிலால வாயின் மன்னிய சிவனியான் முழுதரு மாற்றம் பருவ கொன்மு படி என பாவலர் குரிமையி நுரிமையி நுதவி ஒழுதிகள் கூறுமா மதிபுரை குலவிய குடைக்கீழ் செருமா உகைக்குன் சேரலன் காண்க பண்பா லியாழ்பயில் பாண பத்திரன் ரன்போல் லென்பா லென்பன் ரன்பார் காண்பது கருதிப் போந்தனன் மான்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே என்னும் திருப்பாசுரத்தை வரைந்த திருமுகத்தைக் கொடுத் தருளினார். சுப்பாணபத்திரர் அத்திருமுகத்தை தலைமேற்கொண்டு அப்பொழுதே புறப்பட்டு மலைநாட்டிற் சென்று கொடுங்கோளூரை அடைந்து மாளிகைக்கு முன்வந்து சேரமான் பெருமானாயனாருக்கு அறிவித்தார். உடனே அவர் சிரசின் மேலே கைகுவித்து மிகுந்த அன்பினோடுங் கண்ணீர் சொரிய எழுந்து மாளிகைக்குப் புறத்தில் வந்து பாணபத்திரரை பல முறை வணங்கி, சுவாமி, தேவரீர் அடியேனை ஒரு பொருளென மதித்து திருமுகம் கொண்டு வந்தீரே என்றார். அப்பொழுது பாணபத்திரர் சிவபிரானுடைய திருமுகத்தைக் கையிலே கொடுத்து வணங்க, சேரமான் பெருமானாயனார் அதனை முடிமேற்கொண்டு கூத்தாடி மொழி குழற ஆந்தவருவி சொரிய பரவசராய் பூமியிலே பலமுறை விழுந்தார். திருமுகத்தை பலதரம் வணங்கி அதனை வாசித்து திருவருளைத் துதித்து மாளிகையினுள்ளே புகுந்து மந்திரிமார்களை நோக்கி, நம்முடைய குல மாளிகையில் இருக்கின்ற பண்டாரம் முழுதையும் பொதி செய்து ஆளின் மேல் ஏற்றிக் கொண்டு வாருங்கள் என்று ஆஞ்ஞாபிக்க அவர்கள் ஏற்றிக் கொண்டு வந்து வணங்கினார்கள். சேரமான் பெருமானாயனார் பாணபத்திற்கு அந்த தனங்களை வெவ்வேறாகக் காட்டி, சுவாமி, தேவரீர் இவைகளையும் யானை குதிரை தேர்காலாள் என்னும் சதுரங்கங்களையும் அடியேனுடைய அரசையும் கை கொண்டருளும் என்று சொல்ல, பாணபத்திரர் தமக்கு சேரமான் பெருமானாயனார் தந்த தனங்களெல்லாவற்றையும் கண்டு மனமகிழ்ந்து அதிசயித்து அவரை நோக்கி, சுவாமி, அடியேன் எனக்கு வேண்டுவனவற்றை மாத்திரங்கொள்ளும் பொருட்டே சிவாஜி அரசையும் அரசுறுப்பையும் தேவரீரே கை கொண்டருளும் என்று சொல்லி வணங்கினார். சேரமான் பெருமானாயனாரும் சிவாஜியை மறுத்தற்கு அஞ்சி அதற்கு உடன்பட்டார். பாண்பத்திரதனங்கள் எல்லாவற்றையும் யானை குதிரை உள்ளிட்டனவற்றுள் வேண்டுவனவற்றையும் கொண்டு ஓர் யானை மேல் ஏறிக்கொண்டு போனார். சேரமான் பெருமானாயனார் பாணபத்திருக்குப் பின் கண்ணீர் சொரிய கைத்தொழுது கொண்டு செல்ல பாணபத்திரர் நகர்ப்புறத்தில் அவரிடத்திலே விடை பெற்றுக் கொண்டு போய் மதுரையை அடைந்தார். சேரமான் பெருமானாயனார் ஒரு நாள் முன்போல பூஜாந்தத்திலே சபாநாயகருடைய திருச்சிலம்பொலி தமக்கு கேளாதொழிய மனமயங்கி, அடியேன் யாது பிழை செய்தேனோ என்று பொறுமி, இனி இந்த தேகத்தினால் அடையும் பேரின்பம் யாது என்று உடைவாளை உருவி தமது மார்பிலே நாட்ட சபாநாயகர் விரைந்து திருச்சிலம்பொலியே கேட்பித்தார். உடனே நாயனார் உடைவாளை அகற்றி நமஸ்காரம் பண்ணித் தோத்திரஞ்செய்து, எம்பெருமானே, அத்திருவருளை முன் செய்யாதொழிந்தது என்னே என்றார். அப்பொழுது சபாநாயகர் சைவசமயாசாரியராகிய சுந்தரமூர்த்தி நாயனாரை நினைப்பிக்கும் பொருட்டு எதிர் நின்றருளாது, வன்றொண்டனாகிய சுந்தரன் கனகசபையின் கண்ணே நமது ஆனந்த நிறுத்தத்தை வந்து வணங்கி பதிகம் பாடுதலால் நாம் நின்று அதனைக் கேட்டு வரத்தாழ்த்தோம் என்னந்தருவாக்கை அருளிச் செய்தார். சேரமான் பெருமானாயனார் அடியார்களுக்கு இவர் அருளுங்கருணை இருந்தவாறு என்னே என்று வியந்து கனகசபையை வணங்கி வன்றொண்டரையும் தரிசித்தல் வேண்டும் என்று விரும்பி சுபதினத்திலே திருவஞ்சைக்களத்தில் எழுந்தருளியிருக்கும் கடவுளை வணங்கிக் கொண்டு சேனைகளோடு புறப்பட்டுப் போய்ச் சிதம்பரத்தை அடைந்து கனகசபையிலே திருநிறுத்தஞ்செய்தருளும் சபாநாயகரை வணங்கி சிவானந்த கடலுள் அமிழ்த்தி பொன்வண்ணத்தந்தாதி பாடியருளினார். சபாநாயகர் அதற்கு பரிசிலாக தமது குஞ்சிதபாதத்தினது திருச்சிலம்பின் ஓசையை எதிரே கேட்பித்தார். சேரமான் பெருமானாயனார் காலந்தோறும் சபாநாயகரை தரிசனம் செய்து கொண்டு அத்திருப்பதியில் இருந்தார். சில நாளாயின பின் சுந்தரமூர்த்தி நாயனாரை தரிசித்து வணங்குதற்கு விரும்பி புறப்பட்டு இடையில் உள்ள சிவஸ்தலங்களை வணங்கிக் கொண்டு திருவாரூரை அடைந்து தம்மை எதிர்கொண்ட சுந்தரமூர்த்தி நாயனாரை நமஸ்கரித்து அவரோடு திருக்கோயிற் சென்று வன்மீகநாதரை வணங்கி திருமும்மணிக்கோவை பாடி பரவையார் வீட்டிலே போய் சுந்தரமூர்த்தி நாயனாரோடும் இருந்தார். சிலதிரன் சென்றபின் சுந்தரமூர்த்தி நாயனாரோடும் திருவாரூரை அகன்று வேதாரண்யத்தை அடைந்து சுவாமி தரிசனம் செய்து திருவந்தாதி பாடினார். அதன்பின் பாண்டி நாட்டிற் சென்று அங்குள்ள மதுரை முதலாகிய திருப்பதிகளை வணங்கிக் கொண்டு சுந்தரமூர்த்தி நாயனாரோடன் திருவாரூருக்கு திரும்பி வந்து அவரோடன் சுவாமி தரிசனம் செய்து கொண்டிருந்தார். பல நாட்சென்ற பின் சுந்தரமூர்த்தி நாயனாரை தம்முடைய ஊருக்கு வரும்படி பிரார்த்தித்து அழைத்துக் கொண்டு சென்று தம்முடைய கொடுங்கோளூரை அடைந்து அவரோடும் இருந்தார்.
ஒரு நாள் சுந்தரமூர்த்தி நாயனார் வன்மீகநாதரை நினைத்து உருகி திருவாரூருக்கு போம்படி எழுந்து செல்ல, சேரமான் பெருமானாயனார் பிரிவாற்றாதவராகி எழுந்து அவரை பின்தொடர்ந்து போகாதபடி தடுத்து, அதற்கு அவர் உடன்படாமை கண்டு மந்திரிகளைக் கொண்டு தம்முடைய திருமாளிகையில் உள்ள பண்டாரம் முழுதையும் பொதி செய்து ஆட்களின் மேலே ஏற்றுவித்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு முன் செல்லும்படி அனுப்பி அந்நாயனாரை விழுந்து நமஸ்கரித்தார். சுந்தரமூர்த்தி நாயனார் சேரமான் பெருமாநாயனாரை தழுவி விடை கொடுத்துச் சென்று திருவாரூரை அடைந்தார். சுந்தரமூர்த்தி நாயனாரிடத்திலே விடை பெற்ற சேரமான் பெருமாநாயனார் சுந்தரமூர்த்தி நாயனார் மறவாத சிந்தையோடு கொடுங்கோளூரிலே அரசு செய்து கொண்டிருந்தார். நெடுநாளாயின பின் சுந்தரமூர்த்தி நாயனார் பின்னும் கொடுங்கோளூருக்கு வந்து சேரமான் பெருமாநாயனாரோடும் எழுந்தருளியிருந்தார். பல நாளாயின பின் ஒரு நாள் சேரமான் பெருமாநாயனாரோடும் எழுந்தருளியிருந்தார். பல நாளாயின பின் ஒரு நாள் சேரமான் பெருமாநாயனார் ஸ்நானம் பண்ணும் பொழுது சுந்தரமூர்த்தி நாயனார் திருக்கைலாசத்துக்குப் போய் சுவாமி தரிசனம் செய்து திருக்கைலாசத்தினின்றும் சிவபெருமானால் அனுப்பப்பட்ட வெள்ளையானையின் மேல் ஏறி தம்முடைய தோழராகிய சேரமான் பெருமாநாயனாரை நினைத்துக் கொண்டு சென்றார். சேரமான் பெருமாநாயனார் சுந்தரமூர்த்தி நாயனாருடைய செயலை அறிந்து அந்த க்ஷணத்தில் அருகிலே நின்ற ஓர் குதிரையில் ஏறிக்கொண்டு திருவஞ்சைக்களத்துக்குப் போய் வெள்ளையானையின் மேற்கொண்டு ஆகாயத்திற் செல்லும் சுந்தரமூர்த்தி நாயனாரைக் கண்டு தாம் ஏறிய குதிரையின் செவியிலே ஸ்ரீபஞ்சாட்சரத்தை ஓதியருளினார். உடனே அந்த குதிரையானது ஆகாயத்திலே பாய்ந்து சுந்தரமூர்த்தி நாயனாருடைய வெள்ளையானையை அடைந்து அதனை வலஞ்செய்து அதற்கு முன்னாகச் சென்றது. சேரமான் பெருமாநாயனாருடைய படைவீரர்கள் குதிரையிற் செல்லும் அந்நாயனாரை தங்கள் கண்ணுக்கு புலப்படும் எல்லை வரைக்கும் ஆகாயத்திலே கண்டு பின் காணாமையால் மிகுந்த திடபத்தினாலே உருவிய உடைவாட்களினால் தங்கள் தங்கள் தேகத்தை வீழ்த்தி வீரையாக்கியைப் பெற்றுப் போய் சேரமான் பெருமாநாயனாருக்கு முற்பட்டு அவரைச் சேவித்துக் கொண்டு சென்றார்கள். சேரமான் பெருமாநாயனாரும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் திருக்கேலாசத்தின் தெற்கு வாயிலுக்கு முன் போனவுடனே குதிரையினின்றும் யானையினின்றும் இறங்கி பல வாயில்களையும் கடந்து திருவணுக்கன்றிரு வாயிலை அடைந்தார்கள். அங்கே சேரமான் பெருமாநாயனார் தடைப்பட்டு நிற்க சுந்தரமூர்த்தி நாயனார் உள்ளே போயிச் சிவசன்னிதானத்திலே விழுந்து நமஸ்கரித்து எழுந்து ஸ்தோத்திரம் பண்ணி, சுவாமி, தேவரீருடைய திருவடிகளை அடையும் பொருட்டுச் சேரமான் பெருமான் திருவணுக்கன்றிருவாயிலின் புறத்திலே வந்து நிற்கின்றார் என்று விண்ணப்பஞ்செய்தார். பரமசிவன் சேரமான் பெருமாநாயனாரை உள்ளே அழைப்பிக்க அவர் விரைந்து வந்து சன்னிதானத்திலே நமஸ்கரித்து தோத்திரம் பண்ணினார். பரமசிவன் திருமுறுவல் செய்து, இங்கே நாம் அழையாதிருக்க நீ வந்ததென்னன என்று அருளி செய்ய சேரமான் பெருமாநாயனார் அஞ்சலி செய்து நின்று, சுவாமி, சுந்தரமூர்த்தி நாயனாருடைய திருவடிகளை துதித்து அவர் ஏறிய வெள்ளை யானைக்கு முன் அவரை சேவித்துக் கொண்டு வந்தேன்.
தேவரீர் பொழிகின்ற பெருங்கருணை வெள்ளம் முன்கொண்டு புகுதலால் திருமுன்பு வரப்பெற்றேன். இனி ஒரு விண்ணப்பம் உண்டு. அரிபிரமேந்திராதி தேவர்களாலும் முனிவர்களாலும் வேதங்களாலும் துதிக்கப்படுவதற்கு அரிய பெருமையுடைய தேவரீர் மேல் அன்பினாலே தேவரீரது திருவருள் கொண்டு திருவுலா பாடினேன். அதனைத் தேவரீர் திருச்செவி சாத்தல் வேண்டும் என்று விண்ணப்பஞ்செய்தார். அப்பொழுது சிவபெருமான், சேரனே, அவ்வுலாவைச் சொல்லு என்று திருவாய் மலர்ந்தருள சேரமான் பெருமானாயனாரும் அதனைக் கேட்பித்தார். சிவபெருமான் அதற்கு அருள் செய்து நம்முடைய கணங்களுக்கு நாதனாயிரு என்று திருவாய் மலர்ந்தருளினார். சேரமான் பெருமானாயனார் சிவகணநாதராகிச் சுவாமியைச் சேவிப்பாராயினார். அவர் அருளிச் செய்த திருக்கேலாய ஞான உலாவை திருக்கேலாசகிரியிலே அன்று கேட்ட மாசாத்தரானவர் அதனைத் தரித்து தமிழ்நாட்டிலே உள்ள திருப்பிடவூரிலே வெளிப்படச் சொல்லி பூமியிலே விளங்கும் பொருட்டு நாட்டியருளினார். திருச்சிற்றம்பலம்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.